السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا مرضت فهو يشفيني. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: حق المسلم على المسلم ست. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை முஃமினீன்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் தமது சக முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு 6 கடமைகள் இருக்கின்றது என்று நபி அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு முஸ்லிமுக்கு மற்ற முஸ்லிம் செய்ய வேண்டிய கடமைகள் 6. முதலாவது, ஒரு முஸ்லிமான சகோதரரை நாம் சந்திப்போமேயானால் முதன் முதலில் அவர்களுக்கு இஸ்லாத்தின் முகமன் சலாம் சொல்வது இது முதல் கடமை. இரண்டாவது, அவர் நம்மை அழைத்தால் ஏதாவது விருந்திற்காக அல்லது ஏதேனும் ஒரு நிகழ்விற்காக வேண்டி நம்மை அழைத்தால் அவரது அழைப்பிற்கு பதிலளிப்பது. மூன்றாவது, நம்மிடத்திலிருந்து அவர் ஏதாவது நன்மையை எதிர்பார்த்தால், நலவை நாடினால், அது கருத்தியல் ரீதியாக இருக்கலாம், பொருளியல் ரீதியாக இருக்கலாம், நம்மிடத்திலே அவர் நலவை நாடுவாரேயானால் அவருக்கு நாம் நன்மை பயப்பது. தும்மினால் தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் பதிலுக்கு நாம் யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொல்வது. அவர் நோய்வாய்ப்பட்டு விட்டால், நோயாளியாக ஆகிவிட்டாரேயானால் அவரை நலம் விசாரிக்க செல்வது. ஆறாவது, ஒருவர் வஃபாத்தாகிவிட்டாரேயானால் அவருடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது. இந்த ஆறு காரியங்கள், ஆறு விஷயங்கள் ஒரு முஸ்லிம் சக முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் குறிப்பாக நோய்வாய்ப்பட்டவரை, உடல் நலம் குன்றியவரை நலம் விசாரிப்பது என்பது மிக மிக முக்கியமான சில முறைகளை கவனப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு செயல் என்பதை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நோய்வாய்ப்பட்டவரை, உடல் நலம் குன்றியவரை நலம் விசாரிப்பது இது ஆக ரொம்ப லேசான, ரொம்ப சாதாரணமான விஷயமாக தெரிந்தாலும் கூட இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ்விடத்திலேயும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலேயும் இந்த செயல் இருக்கிறதே, இது அபரிமிதமான நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது. உடல் நலம் குன்றியவரை சந்தித்து அவருக்காக வேண்டி துஆ செய்வதும் அவருக்கான ஆறுதல் வார்த்தைகளை சொல்வதும் அல்லாஹ்விடத்திலே மிக நன்மைக்குரிய அமலாக இருக்கிறது என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள்.
எந்த அளவிற்கு நன்மை? நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் தன் முஸ்லிமான சகோதரரை நலம் விசாரிப்பதற்காக வேண்டி காலை பொழுதிலே செல்வாரோ, காலை பொழுதிலே நலம் விசாரிப்பதற்காக வேண்டி சென்றால் 70,000 மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி அன்று மாலை வரையிலும் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்று சொன்னார்கள். மாலை பொழுதில் ஒரு நோயாளியை நலம் விசாரிப்பதற்காக வேண்டி சென்றால் அவர் காலை பொழுதை அடைகிற வரைக்கும் அவருக்காக வேண்டி 70,000 மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே அவருடைய பாவத்தை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோருகிறார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே உடல் நலம் குன்றியவரை நலம் விசாரிப்பதும் அவருக்காக வேண்டி துஆ செய்வதும் பார்ப்பதற்கு இலகுவான காரியமாக, மிக லேசான காரியமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே மிகுந்த மதிப்பிற்குரிய நன்மையை பெற்றுத் தருகிற அமல் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்கிறோம். சஹாபாக்கள் இது விஷயத்திலே மிகுந்த ஆர்வம் காட்டக்கூடியவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கேட்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற ஒரு மஜ்லிஸில், சபையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இன்று உங்களில் நோன்பு வைத்திருப்பவர் யார் என்று கேட்டார்கள். உங்களில் நோன்பு வைத்திருப்பவர் யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். இரண்டாவது கேள்வி, இன்றைக்கு யாராவது ஒரு சகோதரரினுடைய ஜனாசாவை பின்பற்றி சென்றவர் யாரேனும் இருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். வஃபாத்தாகிவிட்ட சகோதரரின் ஜனாசாவை உங்களில் யாரேனும் பின்பற்றியவர் இருக்கிறீர்களா, பின்தொடர்ந்து சென்றவர் இருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் இருக்கிறேன், நான் பின்தொடர்ந்து சென்றேன். மூன்றாவது கேள்வி, உங்களில் யாராவது இன்று தேவையுடையவருக்கு, பசித்தவருக்கு உணவளித்தவர் யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். நான் உணவளித்தேன். நான்காவது கேள்வி, இன்றைய தினம் உங்களில் யாராவது ஒரு உடல் நலம் குன்றியவரை நலம் விசாரிக்க சென்றவர் யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நான் நலம் விசாரித்து வந்தேன் என்று சொன்னார்கள். நான்கு கேள்விகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அமலை நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நான்கு அமல்களும் இந்த நான்கு பண்புகளும் யாரிடத்திலே ஒரு சேர அமைய பெற்றிருக்குமோ நிச்சயம் அவர் சுவர்க்கம் செல்வார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த நான்கு அம்சங்களும் யாரிடத்திலே ஒரு சேர அமைய பெற்றிருக்குமோ, நஃபிலான நோன்புகளை நோற்பதும், வஃபாத்தாகிவிட்ட சகோதரரினுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வதும், பசித்தவருக்கு உணவளிப்பதும், உடல் நலம் குன்றியவரை நோய் நலம் விசாரிப்பதும், இந்த நான்கு பண்புகளும் யாரிடத்திலே இருக்குமோ நிச்சயம் அவர் சுவனம் புகுவார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் யோசிக்கிறோம், நோயாளியை நலம் விசாரிப்பது என்பது நமக்கான சுவனத்தின் பாதையை திறந்து தருகிற அமல் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை நாம் மிக சர்வ சாதாரணமாக ஏதோ இந்த உலக ரீதியான சம்பிரதாயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மலக்குமார்களினுடைய துஆவை பெற்றுத் தருகிற அமல், மலக்குமார்களுடைய துஆவை பெற்றுத் தருகிற அமல் அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருகிற அமல், சொர்க்கத்தின் பாதையை திறந்து தருகிற அமல் என்றால் அந்த அமலை நாம் மிகுந்த கவனத்தோடும் கண்ணியத்தோடும் அணுக வேண்டும் என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். உடல்நலம் குன்றியவர்களை விசாரிப்பதற்கென்று ஒரு சில முறைகள் இருக்கிறது. உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களை நாம் சந்திக்க செல்கிறோமேயானால் எந்த நேரத்தில் அவங்க ஓய்வாக இருப்பாங்க என்கிற சந்தர்ப்பம் பார்த்து நாம் அவர்களை சந்திக்க செல்ல வேண்டும். போய் அவங்க பக்கத்தில் உட்கார்ந்து நாம் செய்ய வேண்டிய செயல்கள் அவர்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். அவங்கள விசாரிச்சுட்டு முதல்ல அவங்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்யணும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வழிமுறை அதுதான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாராவது உடல் நலம் குன்றிய ஒருவரை சந்தித்தால், யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்கன்னா அவர்களின் மீது தன்னுடைய வலக்கரத்தால் தடவி கொடுத்து துஆ செய்வார்களாம். அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் வஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இந்த துஆவை நபி அவர்கள் ஓதுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ், மக்களையெல்லாம் படைத்து பரிபாலிக்கிற இரட்சகனே, இந்த சோதனையை இவருக்கு நீ நீக்கி தருவாயாக. வஷ்ஃபி அந்த ஷாஃபி, இவருக்கு நீ நிவாரணத்தை தருவாயாக. நோய்களை குணமாக்குபவன் நீ மட்டும்தான், இவருடைய நோயை நீ குணமாக்குவாயாக. எந்த விதமான நோயினுடைய சுவடும் இல்லாமல் இவருடைய நோயை நீ போக்கி அருள்வாயாக என்று அந்த கருத்தை தாங்கிய துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இப்ப நாம போயிட்டு அவங்க பக்கத்துல உட்கார்ந்து அவங்கள விசாரிச்சுட்டு, நலம் விசாரிச்சுட்டு அவங்களுக்காக வேண்டி நாம துஆ செய்யணும். இரண்டாவதாக, அவர்களுக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்கிற வேளையில் அல்லாஹு தஆலாவுடைய நிஅமத்தை பற்றி அவர்களிடத்திலே சொல்லி காட்ட வேண்டும். அல்லாஹ் லேசாக்குவான், அல்லாஹ் ஷிஃபாவாக்குவான். இத்தனை காலமா நம்மளை பார்த்துக்கிட்டது அல்லாஹ் தானே, இத்தனை காலமா நமக்கு எல்லாத்தையும் செஞ்சது அல்லாஹ் தானே, அல்லாஹ் லேசாக்கிடுவான், அல்லாஹ் லேசாக்குவான். அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய கிருபையை பற்றியும் அவர்களிடத்திலே நாம் நினைவுபடுத்த வேண்டும். அபுல் அஷ்அஃப் அஸ்-சன்ஆனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நான் காலை நேரத்திலே பள்ளிவாசலுக்கு சென்றேன். அங்கு என்னுடைய நண்பர் ஷத்தாத் இப்னு அவுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அவர்களோடு ஒரு நபரும் இருவருமாக சேர்ந்து புறப்பட தயாராக இருந்தார்கள். நான் அப்போது செல்கிறேன். நான் உங்கள்கிட்ட கேட்டேன், எங்க போறீங்கன்னு கேட்டேன். எங்க போறீங்க? அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய நண்பர் ஒருவர் உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறாங்க, அவங்கள விசாரிக்கிறதுக்காக வேண்டி, சந்திக்கிறதுக்காக வேண்டி போறோம்.
நானும் வர்றேன் அப்படின்னு நான் அவங்களோட போனேன். அபுல் அஷாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, உங்களோட நானும் வர்றேன்னு என்று அவர்களோடு நானும் சென்றேன். அவருடைய வீட்டிற்கு சென்று அவர்களுக்கு பக்கத்திலே அமர்ந்து அவருடைய உடல் நலம் குறித்து விசாரித்தார்கள். எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. எப்படி இருக்கிறீங்க? அவர் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா. நான் நல்லா இருக்கிறேன். அப்ப ஷத்தாத் இப்னு அவுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, உண்மையிலேயே நீங்க சந்தோஷப்படணும், நீங்க சந்தோஷமா தான் இருக்கணும், மகிழ்ச்சியா தான் இருக்கணும். அல்லாஹு தாலா நமக்கு ஏதாவது உடல் ரீதியாக ஒரு சிரமத்தை, ஒரு நோயை, ஒரு உபாதையை ஏற்படுத்துகிறான் என்றால் அதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான். நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறான். உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, மகிழ்ச்சியோடு இருங்கள் என்று சொன்னார்கள். இதுதான் யதார்த்தமான முறை. இதுதான் யதார்த்தமான முறை. அவர்களை சந்தித்து நாம் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய உபகாரங்களையும் அவர்களுக்கு நாம் நினைவுபடுத்த வேண்டும். சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன செஞ்சிடுறது அப்படின்னா, உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறவங்க பக்கத்துல போய் உட்கார்ந்து, ஏன் அல்லாஹ் நமக்கு மட்டும் இவ்வளோ சோதனை கொடுக்குறான், நம்ம யாருக்கு என்ன செஞ்சோம், நம்ம என்ன செஞ்சோம், ஏன் இவ்வளோ சோதனை அல்லாஹ் கொடுக்குறான், யார் யாரோ நல்லா இருக்கிறாங்க, எப்படி எப்படியோ தப்பு பண்றவங்கலாம் நல்லா இருக்கிறான், ஆனா உங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு ஆறுதல் சொல்ல போன இடத்துல இருக்கிற கஷ்டத்தை இன்னும் பன்மடங்கு அதிகப்படுத்திட்டு வந்துடுற நிலைமையும் பல இடங்கள்ல நடக்கும். இது நலம் விசாரிப்பதற்கான முறை இது அல்ல. நலம் விசாரிப்பதற்கான முறை இது அல்ல. அல்லாஹ் லேசாக்கி விடுவான், அல்லாஹ் சிரமத்தை நீக்கி தருவான் என்ற ஆறுதல் வார்த்தைகளைத்தான் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஷத்தாத் இப்னு அவுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். நான் சும்மா சொல்லல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், அல்லாஹ் சொன்னதாக, அல்லாஹ் சொன்னதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லுவானாம், நான் என்னுடைய ஒரு அடியானை சோதித்தால், என்னுடைய அடியானை நான் சோதித்தால் அந்த சோதனையிலும் அவன் பொறுமையாக இருந்து என்னை நிந்திக்காமல் என் மீது அவன் புகழாரம் சூட்டினால், அப்பவும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றார்.
உடம்பு சரியில்லை தான் இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை புகழ்வதில் அவர் எந்த விதமான குறையும் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் சொல்லுகிறான், அவர் அந்த நோயிலிருந்து மீண்டு எழுகிற போது பாவங்கள் கழுகப்பட்ட பாலகரை போல எழுவார் என்று அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹு தஆலா நன்மை தீமைகளை பதிவு செய்கிற வானவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுவானாம், என் அடியான் இப்போது வேண்டுமானால் அமல் செய்யாமல் இருக்கலாம், உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால என்னுடைய அடியான் அமல் செய்யாமல் இருக்கலாம், நான் தான் தடுத்து வைத்திருக்கிறேன், நான் தான் தடுத்து வைத்திருக்கிறேன், நான் சோதிக்கிறேன், அதனால என் அடியானால் அமல் செய்ய முடியல. ஆரோக்கியமாக இருக்கும்போது அந்த அடியான் என்னென்ன அமல்களை எல்லாம் தொடர்படியாக செய்து கொண்டிருந்தானோ அந்த நன்மைகளை எல்லாம் நீங்கள் இப்போதும் பதிவு செய்யுங்கள் என்று நன்மை தீமைகளை பதிவு செய்கிற மலக்குமார்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான். இதையெல்லாம் அந்த நபரிடத்திலே சொல்லி, நீங்க தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க என்று ஆறுதல் வார்த்தைகளை சொன்னார்கள் ஷத்தாத் இப்னு அவுஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அருமையானவர்களே, இதுதான் நலம் விசாரிப்பதற்கான யதார்த்தமான முறை. நாம போறதுனால அவங்களுக்கு மன ரீதியான ஒரு தைரியத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். மன ரீதியாக அவர்களுக்கு ஒரு தைரியத்தை, தெம்பை ஏற்படுத்த வேண்டும். பல பேர் போய் அவங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சு, இப்படித்தான் சொல்றாங்க, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனாங்க எங்க தெருவுலையும் ஒருத்தவங்களை, ஆஸ்பத்திரிக்கு போனது தான், திரும்பி வரும்போது வேற மாதிரி தான் வந்தாரு, இப்படியெல்லாம் சொல்லி விட்டுறது. கூட்டு போனாங்க, திரும்பி வரும்போது வேற மாதிரி தான் வந்தாங்க. இதை யார்கிட்ட போய் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது? ஏற்கனவே உடம்பு சரியில்லாம என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு மாதிரியான பயத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்வதற்காக வேண்டித்தான் நலம் விசாரிக்கிறோம் என்ற பெயரில் நாம போறோம். போற நோக்கமே ஆறுதல் சொல்வதற்காக. இருக்கிற பயத்தை அதிகப்படுத்தி விட்டுறக்கூடாது. தெரிந்தோ தெரியாமலோ சிலர் அந்த தவறுகளையும் செய்வதுண்டு. கூடுதலாக வைத்திய முறைகளை சொல்கிறேன் என்கிற பெயர்லையும் நிறைய பேர் அந்த பயத்தை அதிகப்படுத்தி விடுறது உண்டு. இந்த மருந்து மாத்திரையெல்லாம் மாத்தி கொடுத்துட்றாங்களாம் அப்படி இப்படின்ட்டு. தேவையில்லாத அதிகமான வார்த்தைகளை நாம் தவிர்க்க வேண்டும். சொல்ல போனால் நலம் விசாரிப்பதற்காக வேண்டி சென்றால் அங்க போயிட்டு குறுகிய நேரம், உடனே அங்கேருந்து திரும்பிடணும், உடனே அங்கேருந்து திரும்பிடணும். நாம போய் நேரம் பார்க்காமல் அங்கே நீண்ட நேரம் உட்கார்ந்து அதன் மூலமாக அவர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதையும் அறிஞர் பெருமக்கள் நமக்கு கவனப்படுத்துகிறார்கள்.
இது எல்லா விஷயத்தையும் நாம கவனிக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் கவனிக்கணும். இப்ப அவர்களுக்கான ஆறுதல் வார்த்தைகளை, துஆவை அவர்களுக்கு செய்ய வேண்டும். மிக லேசான ஒரு துஆவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருவார்கள். அவங்கள நாம சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா, உடம்பு சரியில்லை, இப்படி இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னா, லா பஸ் தஹூருன் இன்ஷா அல்லாஹ், லா பஸ் தஹூருன் இன்ஷா அல்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ் நாடினால் இலகுவாகிவிடும், அவ்வளவுதான். அல்லாஹ் நாடினால் இலகுவாகிவிடும். இந்த துஆவை, இந்த ஆறுதல் வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நாம போயிட்டு ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லா ஆப்பிள் சாப்பிடுங்க, ஆரஞ்சு சாப்பிடுங்க, மாத்திரை எடுத்துக்கிறங்க, இந்த மருந்து சாப்பிடுங்க, குளுக்கோஸ் சாப்பிடுங்க, இதெல்லாம் சொல்றதை விட ஆகப்பெரிய டானிக், ஆகப்பெரிய பூஸ்ட் இந்த துஆக்கள் தான். அல்லாஹ்வை முன்வைத்து நாம் சொல்கிற வார்த்தைகள் தான் அவர்களுக்கு ஆகப்பெரிய ஆறுதலை தரும். சரியாயிரும், சரியாயிரும், அதில் அல்லாஹ் லேசாக்கிடுவான் என்ற இந்த வார்த்தை தருகிற அந்த ஆறுதல் இருக்கிறதே, அது அபரிமிதமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அதைத்தான் செய்வார்கள். லா பஸ் தஹூருன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் லேசாக்கிடுவான், கவலைப்படாதீங்க. இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். கூடுதலாக இன்றைக்கு உடம்பு யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா, நாம இந்த டாக்டர்கிட்ட போங்க, எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு, போய் பார்த்தேன், உடனே குணமாயிடுச்சு. அவர்கிட்ட போனாங்க, உடனே குணமாயிடுச்சு. அந்த டாக்டரை போய் பாருங்க, எல்லாம் சரியாயிடும். இந்த மாதிரியான ஆலோசனைகளை தருகிறேன் என்ற வகையில் இப்படி சொல்வதிலும் நாம் கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டும். அவரை போய் பாருங்க, சரியா போயிடும் அப்படின்னா ஷிஃபாவை தருவது யார்? அந்த மருத்துவர் ஆயிடுது. அவரை போய் பாருங்க, சரியாயிடும். அவரை போய் பாருங்க, மருந்து தருவாரு, இன்ஷா அல்லாஹ் சரியாயிடும். இந்த வார்த்தையை நாம் தவிர்த்து விடுகிறோம். மறந்தோ அல்லது தெரிந்தோ தெரியாமலோ இந்த வார்த்தையை நாம் தவிர்த்து விடுகிறோம். ஷிஃபா சம்பந்தமாக உடல் நலத்தின் ஆரோக்கியம் குறித்து பேசும் போதெல்லாம் அது அல்லாஹ் தருவது என்பதை நாம் வார்த்தைகளில் கூட நாம் தவிர்க்க கூடாது. இந்த மருத்துவரை போய் பாருங்க, அல்லாஹ் லேசாக்கிடுவான், அல்லாஹ் ஷிஃபாவாக்கிடுவான், இப்படிதான் சொல்லணுமே தவிர அந்த மருந்தை இந்த சிறப்பை மட்டும் குடிங்க லேசாயிடும். நம்பிக்கை சிறப்பின் பக்கம் போகுது, நம்பிக்கை டாக்டர் மேல போய் விழுவுது, இது தவறு.
மருத்துவராக இருந்தாலும் சரி, மருந்துகளாக இருந்தாலும் சரி, அந்த மருத்துவர் அந்த மருந்தை, உரிய மருந்தை தேர்வு செய்து தருகிறார். அந்த மருந்தை காரணமாக்கி நமக்கான ஷிஃபாவை தருவது அல்லாஹ். அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாராலும் அதை தர முடியாது. மருத்துவரால மருந்தை மட்டும்தான் தர முடியுமே தவிர குணத்தை தர முடியாது. மருந்துகளை தரலாம், ஆனால் குணத்தை தர முடியாது, நிவாரணத்தை தர முடியாது. ஷிஃபாவை தருவது அல்லாஹ் மட்டும்தான். இதையெல்லாம் நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். உடல் நலம் ஏதேனும் பாதிக்கப்பட்டதேயானால் ஷிஃபாவை தேடுவது அல்லாஹ்விடத்திலேயாக இருக்க வேண்டும். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நபிமார்கள் சொன்ன வார்த்தை, வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீனி, எனக்கு உடல் நலம் குன்றி போனால் அல்லாஹ் தான் எனக்கு ஷிஃபாவை தர வேண்டும். நபிமார்கள் கற்றுத்தருகிற வார்த்தை. இதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்கினியவர்களே, உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்களை நாம் சந்திக்க செல்கிற போது இந்த நலம் விசாரிப்பதற்கான முறைகளை கவனப்படுத்திக் கொண்டு நாம் அந்த அமலை நாம் செய்வோமேயானால் அல்லாஹ்விடத்திலே அபரிமிதமான நன்மையை பெற்றுத் தருகிற அமல். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அல்லாஹுவும் ரசூலும் அமல்களை எப்படி நமக்கு முறைப்படி கற்றுத்தந்தார்களோ அந்த முறைப்படி செய்கிற நன்மக்களாக அதை கடைபிடிக்கிற நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு வாழுகிற நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.